அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
யோக பாடங்கள் வந்து மூணு டு அஞ்சுக்குள்ளே பண்ண சொல்லிக்கிறீங்க சாமி. நம்ம அந்த மாதிரி பண்ணோம்னா அதுக்கப்புறம் தூக்கம் வந்தால் தூங்கலாமா சாமி?
தூங்கலாமா?
அதனால ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஒரு தப்பரும் கிடையாது.
சரிங்க சார்.
இந்த ஐயப்ப மாலை கிடையாது இது. தூங்கிட்டா குளிச்சுட்டு திருப்பி குளி மா பூஜை பண்ணுன்றது. இது தூக்கம் வரணுன்னே கொடுக்குற உபதேசம் இது. அதனால் ஒரு தப்பும் கிடையாது.
சரிங்க சார். அப்புறம் வந்து உடல் சூட்டை தணிக்கிறதுக்காக நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம்ல சாமி, இப்போ இப் இப்போ குளிக்கலாமா சாமி?
ஆ, அந்த குழியிலெல்லாம் வச்சக்கூடாது. அந்த குழியிலெல்லாம் வச்சுக்கின்னு கடவுள் என்னவா இருக்கிறாரு?
அதை
விளக்கு வீட்டில் எதுக்கு வச்சு கும்பிட்ற?
ஒளிய சாமி சார்.
என்னன்னு நினச்சிக்கின்னு கும்பிட்ற? அப்போ சாமின்னா நெருப்பாக தான் இருக்கிறாருன்னு தெரியுதுல்ல. அப்போ நீ நெருப்பானா தானே அந்த சாமியில் சேர முடியும்.
அதுதான் சாமி.
நீ தண்ணியாக இருந்தீங்கன்னா போய் சேருவியா?
இல்லை வீட்டில் எண்ணெய் தேய்ச்சி குளி, எண்ணெய் தேய்ச்சி குளின்னு சொல்கிறாங்க.
அட வீட்டில் ஆயிரம் சொல்லுவாங்கப்பா, உனக்கு தெரியவானவா? நம்ம போகிற பாதைக்கு அவங்களுக்கு இடைஞ்செல்லாம் நீ இருக்காத, உனக்கு இடைஞ்செல்லாம் உன் வீட்டில் இருக்கிறவங்கள வச்சுக்காத.
சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
அவங்க பாதையில் அவங்க போட்டோம், உன் பாதையில் நீ போ.
சரிங்க.
அவங்க சொல்கிறதெல்லாம் நீ கேட்க ஆரம்பிச்சேன்னா நாளைக்கு ஒன்றரை கிலோ மாட்டுக்கறி எடுத்துன்னு வந்து நீ சாப்பிட்டு தான் ஆகணும், நீ பலமாக இருந்தால் தான் நான் வாழ முடியும் அப்படின்னுவாங்க.
இல்லை
சாப்பிடுவியா?
இல்லை சாமி, கல்யாணம்லாம் ஆகலை.
அதனால் அவங்க பாதைக்கு அவங்க போட்டோம், உன் பாதைக்கு நீ போ. நான் பல பேருக்கு சொல்கிறேன், யார் குடும்பத்துலையும் நான் போகிறேன் நீ வான்னுலாம் கூப்பிடாதீங்க, அது குடும்பத்துக்குள்ளே குழப்பம் வந்துடும். உன் பாதையில் நீ பயணம் பண்ண, அவங்க போகிற பாதையில் அவங்க போட்டோம்.
ம்
அவங்களுக்கா எப்போ தோணுதோ அப்போ வரட்டும், நீங்களா யாரையும் கட்டாயப்படுத்தாதீங்கன்னுவேன். அது மாதிரி வீட்டில் சொல்லுவாங்க, என்னது தலைக்கு ஊற்றிக்கோ, சீக்கா போட்டு தலைக்கு ஊற்றிக்கோன்னு. அப்புறம் கோல்ட் ஆகிறதுக்கு நீ எதுக்கு இந்த பாடம் பண்ணணும்? பண்ண வேண்டியதே இல்லையா?
அதான் சாமி.
அதனால் சூடாயிடணும், நீ நெருப்பாக மாறி போகணும். நீ போனீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க ஜுரம் அடிக்கிற மாதிரி தெரியணும், அந்த அளவுக்கு உடம்பு உஷ்ணமாயிடணும்.
சரி சாமி. இல்லறம் சேராத துறவறம் நிறைவு பெறாதுன்றாங்க சாமி. திரு
மாதத்துக்கு ரெண்டு வாட்டி சேரலாம். டெய்லி சும்மா நல்லாவில் வந்த கட்டி அந்த மாட்டை சும்மா கட்டி ஓட்டேன்னு ஓட்டக்கூடாது. என் பொண்டாட்டி தாங்க, நான் பதினஞ்சு வாட்டி போவேன்னா சீக்கிரம் துபாய் போவேன். அதனால் ஒரு மனுஷன் ரெண்டு மாதத்துக்கு ரெண்டு வாட்டி புனரல் பண்ணலாம், தப்பு இல்லை, கணவன் மனைவி சேரலாம். ஆனால் அன்னாடம் சேர்ந்தீங்கன்னா இந்த பாடத்துக்கும் உதவாது உனக்கு. சீக்கிரமாக வண்டி கட்டுவாங்க உனக்கு.
இல்லை சாமி, க கல்யாணம்லாம் பண்ணாதான் வந்து கடவுளை சேர முடியுமா அப்படின்றாங்க.
உனக்கு எதுவும் ஒன்றும் முடிவு பண்ணிக்கோ. ஏம்மா
இல்லை இல்லறம் சேர்ந்தாதான் வந்து கடவுளை சேர முடியுமா அப்படின்னு.
எந்த மூடம் சொன்னான்?
அது அது அப்படியே எடுத்துக்கணும் சாமி, நான் அதனால் கேட்குறேன்.
ஆ ஆமாம், கடவுளை சேரலாம்.
அந்த இப்போ சொன்னீங்களே
கடவுளை சேர மாட்டேன், யமனை போய் சேருவேன்.
அதான் சாமி.
ஏன்னா ரெண்டு பேரும் புருஷன் போகிறவங்க தான், அதனால் அதில் போய் சேர்ந்துடுவேன். வாங்க.
அதனால்
அதனால் அந்த மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது.
கல்யாணத்துக்கு இதுக்கெல்லாம் சம்மந்தம் இல்லைல்ல சார்?
இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
சரி
மனசு தான் சம்பந்தம்.
சரி சார்.
மனத்தை அழிச்சிங்கன்னா தான் கடவுளை சேர முடியும். மனத்தை வளர்த்திங்கன்னா கடவுளுக்கு உங்களுக்கும் தொடர்பே கிடையாது.
சரி,
உங்களுக்கு எது வேணும் நீங்கள் செய்யுங்க.
நன்றி சார்.
நன்றி.
ஆத்மா.
அப்புறம் நம்ம ஐயா வந்து பாடம் கொடுக்குறாரு. ஜோதி பாடம் தெரியுதுன்னு சொல்கிறாங்க, நாதம் நிறைய கேட்குதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
ஆனால் நம்மளுடைய சொந்த வீட்டினுடைய திறவுகோல் சாவி யார் கையில் இருக்குது?
ஏற்கனவே சொந்த வீட்டில் இருக்கிற ஆள் தான் இருக்கு. ஏற்கனவே சொந்த வீட்டில் யார் இருக்கிறாரோ அவர் கையில தான் நம்ம எல்லா சாவியும் இருக்குது.
ஆமாம்,
ஏன்னா வரும்போதே நம்மளோட அண்ணாக்கு அவர் முதற்கொண்டு அறுத்துட்டாரு, உனக்கும் இந்த உலகத்துக்கும் இனிமேல் பந்தம் இல்லை. அண்ணாக்கு அவர் எடுத்தது எதுக்கு? சாங்கியத்துக்காக அறுக்கல, உலகத்தோட பந்தத்துக்கு வடிவா இந்த அருணா கயிறு. ஏன்னா இது பிறக்கும் போது கட்டிட்டான். பிறக்கும் போதே பட்டு துணியில கட்டின அண்ணா கயிறு இன்னைக்கு இவ்வளோ பெருசா வெள்ளி கயிறு வரைக்கும் வந்துக்குது. அப்போ முதல்ல உலகத்துக்கான பந்தத்தை அறுத்து இனிமேல் நீயும் நானும் தாண்டா பந்தம், குருவும் சிஷ்யனுக்குமான பந்தம். இதை எப்போ உருவக பத்தி அங்கே உபதேசம் கொடுத்துட்டாரோ நம்ம எல்லா சாவியும் எங்க இருக்குது?
அவர் கையில்.
முதலாளி கிட்ட தான் இருக்குது.
சரி சரி,
நான் என் வீட்டு கதவை திறக்கணும்னா அவர்கிட்ட போய் ஐயான்னு கையேந்தினால் மட்டும்தான் நமக்கான சாவி அவர் கொடுப்பாரு. அப்பதான் இந்த மனப்பூட்டே திறக்கும்.
புரியுது.
சாவி எத்துமே அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் பூட்டை எத்தனை போய் எங்க திறக்கிறது? எல்லா பூட்டையும் உடைக்கிற மாதிரி இந்த பூட்டை உடைக்க முடியாது. எல்லா பூட்டுக்கும் வடிவங்கிற மாதிரி இந்த பூட்டு வடிவம் இல்லை. இது மனப்பூட்டு. இது ஏழு ஏழு பிறவியா சேர்த்த வச்ச பாவத்தை வச்ச பூட்டு. அதை அழிக்கக்கூடிய ஒரே சக்தி எல்லாத்தையும் அழிச்சிட்டு யாருக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் முடியும். அப்படி சாவியை தொலைச்சவங்களாம் எங்க வரணும்? திருப்பி இங்கே தான் வரணும்.
இங்கே தான் வந்து
அப்போ பாடம் பண்றவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
புரியுது
ஒவ்வொரு விஷயமும் ஏன் பண்ணணும்? வலுக்கட்டாயமா இவ்வளோ காலமாக வெட்டி அருணாக்கரையா எடுக்கணும், இந்த கயிறை கட்டாத, இந்த ருத்ராட்சம் போடா ஏன் சொல்லணும்? எதை நமக்கு விரோதமா? அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
புரியுது.
உலக பந்தம் நீக்கி உன் உயிரோட பந்தத்தை சேர்க்கணுன்றது தான் ஐயாவோட கான்செப்டே. ஏம்பா நீ எதை எதையோ நினச்சுனுக்கிற, உன்னை காப்பாத்திக்கணும் ஒரு பொருள் உனக்குள்ளே உலாவினுக்கிற, அதை நீ எப்பதான் பார்க்க போற அப்படின்னு ஊரு பார்த்த கண்ணை திருப்பி உள்முகமா நம்மளை பார்க்க வைக்கிறார்.
சரி புரியுது.
அவர்கிட்ட தான் சாமி எல்லா சாவியுமே இருக்குது.
சரி சரி, ஓகே சாமி. அப்புறம் ஐயா சொல்லுவார், ஒரு குறிப்பிட்ட பேரை நிறைய பேர் சொல்லிக்கிறாரு. சொல்லிட்டு இவங்களாம் உச்ச நிலைக்கு அடைஞ்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஐயா சொல்லிக்கிறாரு, நம்ம ஆசிரமத்தில் நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க உச்சநிலை அடைஞ்சுன்னு சொல்லிக்கிறாங்க, இறைவனே பார்த்துட்டு வந்துருக்கணும்னு சொல்லிக்கிறாரு.
ஆ ம்
ஆனால் அதே ஐயா சொல்றாரு, எனக்கு யாருமே சீடர் இல்லைன்னு சொல்றாரு. அதே ஐயா இன்னொரு இடத்துல சொல்றாரு, என்ன சித்தர் கிடையாது, ஞானி கிடையாது, மகான் கிடையாது, ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்றாரு. இன்னொரு இடத்துல சொல்றாரு, நான் சிவபெருமான்ட்டு வந்த பரம்பரையிலேருந்து வந்தவன் அப்படின்னு சொல்றாரு. இது ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாது இருக்குது. இதனுடைய பொருள் என்ன?
மகான்களே அப்படிதான் சாமி, நமக்குள்ள சண்டை மூட்டி விடுறதான் அவங்க வேலை.
சரி இதான் உண்மைன்னு இந்த பக்கம் போனோம்னா திருப்பி அங்கேருந்து டேக் டைவர்ஷன் வேற ஒரு கருத்தாக இருக்கும். எதுதான் சாமி உண்மை? இது எல்லாமே சத்தியம்தான். அவர் யார் எங்கேருந்து வர முடியும் அப்படின்னா அது சிவபார்வதி இல்லாமல் ஒரு கலையை ஒருத்தரால் உருவாக்கவே முடியாது சாமி. எல்லா பொருளும் எல்லாராலையும் உருவாக்க முடியும் சாமர்த்தியம் இருந்தால். ஆனால் உலகத்துக்கு உயிர்களுக்கெல்லாம் கரை சேர்க்கக்கூடிய ஒரு கலையை யாரால உருவாக்க முடியும்னா அது அங்கேருந்து வந்தால் மட்டும்தான், அவங்களால மட்டும்தான் சாத்தியம். வேற யாராலையும் சாத்தியப்படவே முடியாது. புரியுதுங்களா? அப்போ இந்த கலை எங்கேருந்து வந்தது? ஐயா சொல்லியிருக்காரு, நான் திருமூலரோட பாரம்பரியம்பா, என்னோட குருநாதர் பொதிகை மலையாரு, திருமூலரோட பாரம்பரியம் நான் அவர் சொல்லிட்டாரு, எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் பாடம் பண்ண பண்ண எனக்கு புரியுது, திருமூலர் என்ன சொன்னாரோ அதெல்லாம் இவர் சொல்லி இவரோட அனுபவத்தை நான் அதெல்லாம் உணர்றேன். அப்போ இது சத்தியம், இதில் பொய் இல்லை. மகன்கள் பொய் பேச வேண்டிய அவசியம் இல்லை. பொய் பேசக்கூடிய ஒருத்தர் தன்னைத்தானே உயர்த்தின்னு இருப்பாங்க. ஐயா எங்கேயாவது உயர்த்தினாரா? என்ன மாதிரி மடையன் உலகத்திலே இருக்க மாட்டான், உங்களெல்லாம் வச்சு மல்லு கட்டுறேனே அப்படி தானே சொல்லியிருக்கிறாரு. நான் ஒன்றுமே இல்லைப்பா, நான் ஒரு பூஜ்யம்பா, ஏதோ அவன் சொல்கிறான் நான் செஞ்சுன்னுக்கிறேன் அப்படி தானே சொல்லியிருக்காரு. எங்கேயாவது நான் முழுமை அடைஞ்சிட்டேன், என்னை தேடி வாங்க, நான் உங்க எல்லாரையும் முழுமைப்படுத்திடுறேன், பாஸ்போர்ட் விசாலாம் எடுத்துகிட்டு ஒரே ட்ரெயினில் ஏற்றி அனுப்பிச்சிடுறேன்னு எப்படின்னா சொல்லியிருக்காரா? எங்கேயும் சொன்னது இல்லையே. ஞானத்தோட அடையாளம் தன்னை மறைக்கிறது, ஞானம் இல்லாதவனோட அடையாளம் தன்னை காட்டுறது. தான் என்ற ஒன்றை எவன் காட்டுறானோ அவன் அஞ்ஞானி, தன்னை யார் மறைச்சின்னு காட்டுறாங்களோ அவங்க பேர் ஞானி. ஐயா எவ்வளோ பேர் உச்சநிலையில போயிட்டேன்னாங்க. ஐயா தான் சொல்லியிருக்காரு, அப்பா நல்ல நிலையில இருந்துக்கிறப்பா, இவங்களாம் அங்கெல்லாம் போய்க்கிறாங்கப்பான்னு சொன்னார். ஏன் சீடன் இல்லைன்னு ஏன் சொன்னார்? உச்ச நிலையில இருந்தது ஏன் சொன்னார்? பட்டினத்தார் வாழ்க்கை தான் அதுக்கு ஒரு பா பாடமே நமக்கு. ஐயா ஏன் தன்னைத்தானே கடைசி வரைக்கும் தாழ்த்தினே இருந்தாருக்கு காரணமே பட்டினத்தார் வாழ்க்கையிலேருந்து இவர் கற்றுக்கின அந்த பாடம் தான். அவருக்கு பிடிச்ச மகன் பட்டினத்தார். பட்டினத்தார் வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடக்குது. தன்னோட சிஷ்யன் தனக்கு முன்னாலே ஒரு உச்ச நிலையை அடைஞ்சு இறைவனோட கலந்துட்டான். அப்போ ஒரு குருவுக்கு எவ்வளோ வேதனை இருக்கும். தான் சீடனுக்கு கிடைச்சிடுச்சே, தனக்கு கிடைக்கலன்னா அப்போ என்கிட்ட ஏதோ ஒரு குறை இருக்குதா, என்னால் முடியலையா, அப்போ நான் செஞ்ச அந்த உண்மையை நான் உண்மையை உணரலையோ அப்படின்ற அந்த ஏக்கம் வந்தது. அந்த ஏக்கம் எங்கேருந்து வரும்னா, மனம்ன்ற ஒன்று உருவானால் இந்த ஏக்கம்ன்ற ஒன்று உருவாகும். உண்மையான அந்த ஞானத்தில் நிற்கும் போது இந்த தடுமாற்றம் வந்திருக்காது. சரி, சீடனுக்கு ஞானம் வந்துச்சு போயிட்டான், எனக்கு இன்னும் ஞானம் கொடுக்கல, சரி அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன்னு அவர் நின்று இருக்கணும். ஆனால் பட்டினத்தாருக்கு ஒரு மனம் சர்டன் டைமில் வந்த உடனே இறைவன் ஒரு சோதனை வைக்கிறான்.
சரிப்பா, உனக்கு மனம் வந்துச்சு, இந்த மனம் எங்க அழியுதோ, உன் கையில் ஒரு கரும்பை கொடுக்குறேன், இந்த கரும்பை போகிற இடம்லாம் நீ கட்சியும் துப்பிக்கினே போ, இந்த கரும்பு உனக்கு எங்கே தித்திக்குதோ அந்த இடம் திருவொற்றியூரில், அந்த இடத்துல தான் உன் மனம்ன்றது அழிஞ்சிருக்குது. உன் மனம் எங்கே அழியுதோ அங்கே உன் கையில் இருக்கிற கரும்பு இனிக்கும். அவருக்கு எங்கே இனிச்சுது? திருவொற்றியூர் போனதுனால அவருக்கு இனிக்கல, அவர் மனம் அங்கே அழிஞ்சதுனால அந்த கரும்பானது அவருக்கு சுவையை கொடுத்தது. அப்போ மனம்ன்றது ஒன்று வந்தால் இவ்வளோ பெரிய ஞானிக்கா இறைவனானவன் சோதனை கொடுக்குறான், அள்ளி அணைச்சிக்கல, போடா தெரு தெருவா போடா, நேராக திருவொற்றியூருக்கு வரனா அவர் நேராக அங்கே போயிட்டு இருப்பாரு அப்படி சொல்லலையே. என்ன ஆகும்னு எதிர்காலம் தெரியல, இவ்வளோ காலம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமும் புரியல. ஏன்னா தனக்கு முன்னாடி சீடம் போயிட்டான், நமக்கு அந்த அருகதை இருக்குதா இல்லையான்னு அவர் ஒரு குழப்பம் வந்துச்சு. இவ்வளோ குழப்பம் ஒரு மகானுக்கு தேவையா அப்படின்னா அது இல்லை விஷயம். மகான்களையும் உலகத்துக்கு உதாரணமாக இறைவன் ஆக்குறான். நீ எவ்வளோ உச்சத்தில் இருந்தாலும் உன் மனம் தடுமாறனா இந்த உலகத்தில் நீ நாயா பேயா அலைஞ்சே ஆகணும், அது யாரா இருந்தாலும். அப்போ மகான்களை வச்சு காட்டுறான். மனம் வந்தால் பட்டினத்தாருக்கும் மனம் வந்ததுனால தெரு தெருவா சுத்த விட்டேன்டா, கோயில் கோயிலாக சுத்த விட்டேன், அவங்களுக்கே அந்த நிலை வந்தால் சராசரி மனுஷனுக்கு மனம் வந்தால் என்ன நிலை வரும்? இதை உணர்ந்ததுனால தான் ஐயா கடைசி நாள் வரைக்கும் நான் ஒன்றும் இல்லைப்பா, நான் ஒரு சராசரி மனுஷன்ப்பா சொன்னதுக்கு காரணம் பட்டினத்தார் வாழ்க்கையிலேருந்து அவர் படித்த பாடம். எல்லாரும் அந்த பட்டினத்தார் கையில் இருக்கிற கரும்புக்கு வேற வேற விளக்கம் கொடுத்தாங்க. ஐயா மட்டும்தான் அந்த பார்த்த வியூவே வேற. ஐயா பார்த்த மாதிரி நம்மளால பார்க்க முடியாது, அவர் உயரம் வேற. அவரு பார்த்த மாதிரி நீ பார்க்கணும்னா அவர் தோள் மேலே ஏறி நின்னால் மட்டும்தான் அந்த காட்சியை பார்க்க முடியும். அதுக்கு அந்த மகானு நம்மளை தோள் மேலே ஏற்றி நான் பார்த்ததை நீ பாருன்னு அவர் சொன்னால் மட்டும்தான் அது சாத்தியம். மற்ற எல்லாரும் இந்த மாதிரி நாயா பேயா தெரிஞ்சுனே இருக்க வேண்டியதுதான், யாருக்கும் வாய்ப்பு இல்லை சாமி. வாழ்க்கைன்றது ஒரு பரமபதம். மனுஷனா பிறந்துடும் எல்லாருக்கும் இதுதான் சத்தியம். எப்போ வேணா ஏறலாம், ஏறினவங்க அங்கேயே நிற்பாங்கன்னா எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. ஏணியில ஏறலாம், அதே பக்கத்தில் பாம்பு இருக்கும், அது கடிச்சதுன்னா அதை விட கீழே போய் நிற்ப. இது எப்போ வேணா நடக்கும். இது யாரோட வாழ்க்கையில சாத்தியம்? இல்லைன்னா அவர் ஏன் கீழே வரப்போறாரு? யார் வந்தது? ஆலால சுந்தரர் ஏன் பூமிக்கு வரணும்? ஆலகால விஷத்தையே ஆலகால விஷம் வந்த உடனே தேவர்கள் முனிவர்கள் எல்லாரும் அடிச்சு ஊந்தச்சுன்னு ஓடுறாங்க. ஐயோ எல்லாமே அழிஞ்சிரும் அப்படின்னு ஓடுறாங்க. எல்லாரும் ஓடும்போது ஒருத்தன் மட்டும் கூப்பிட்டு, ஏ சுந்தரா அந்த ஆலகால விஷத்தை எத்தனான்றாரு. அவரும் போய் உருட்டி திரட்டி எடுத்து வந்து சிவபெருமான்கிட்ட கொடுக்குறாரு. ஆலகால விஷத்தையே ஒருத்தர் பரட்டி எடுத்துன்னு கொடுக்குறாருன்னா அவர் பலம் எவ்வளோ இருக்கும்? இவ்வளோ பலம் இருந்தும் தோட்டத்தில் பூ பறிக்க போனால் சும்மா போயிடணும்ல.
அங்கே ஒரு மயக்கம் மயக்கம் வந்தவொடனே என்ன பண்ற, நீ கைலாசுக்கு வந்தால் கூட உன் மனசுல ஒரு விஷயம் வந்துச்சுடா, இதை நீ நீ இதை அழிக்காம ஒன்று தோன்றுனா அது அழிஞ்சே ஆகணும், இது விதி, இதை அழிக்கலைன்னா இது உன்னை காலமுல்லா உறுத்தும். அப்போ அழிக்கிறதுக்கு உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், நீ நேராக அங்கே வந்துரு. ஆனால் இவர் ஏற்கனவே விஷயம் தெரிஞ்சவர். இவர் என்ன பண்ணிட்டாரு, எப்பா நீ அனுப்புகிற இடம் ரொம்ப மோசமான இடம், அங்கே போனால் திரும்பி இங்கெல்லாம் வர முடியாது, கைலாசுக்கு வர முடியாது, வேற மாதிரி போயிடும் ரூட்டு. அப்போது நான் ஒருவேளை இந்த உலகத்தோட மயக்கத்தில் சிக்கி தவித்தால் கூட நீ அப்பன் நீ என்னை கைவிட்றாத அப்படின்னு ஒரு வரம் வாங்கி வந்ததுனால தான் இங்கே அவர் ஆயிரம் பண்ணுறாரு. மூலஸ்தானத்தில் இருக்கிற விக்கிரவரை, எப்பா நாளைக்கு உன் இதில் வந்து நான் சத்தியம் பண்ண போகிறேன், நீ இங்கே இருக்காத, நீ போய் அங்கே போய் அங்கே போய் உட்காந்துக்கன்றாரு. ஆ சரிப்பா. மூலஸ்தானத்தில் இருக்கிற தெய்வம் மாமரத்தாண்ட போய் உட்காருது. சுந்தர சொன்னால் தெய்வம் கேட்குது. அவ்வளோ சக்தி படைச்சவருக்கு திருப்பி ஏன் பிறப்பு வரணும்? மனசுல ஆசைகளோ ஏதாவது உதயமான தண்டனைகள் நிச்சயம். அவர் பிறந்தாரா பிறக்கலையான்றதெல்லாம் அப்புறம் நமக்கு பாடம் எடுக்கிறாங்க மகான்கள். அப்போ யாரு நிலை வேணா எப்போ வேணா கீழே போகும். ஆனால் அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு இது புரியணும். இதை புரியணும்னா குருவோட அருள் வேணும், திருவோட அருள் வேணும். இது இருந்தால் மட்டும்தான் அவங்க அவங்களோட தவறுகளை திருத்தவே முடியும். சராசரி மனுஷனால அதை திருத்தவே முடியாது சார். சரிங்களா? அதனால போறவர்கள் போகட்டும், நாம நம்மளோட வாழ்க்கையை சிறப்பான நம்மளை நம்பி இருக்கிற எல்லா சீடர்களையும் கரை சேர்க்க வேண்டியது ஐயாவோட வேலை. அதை செலுத்த வேண்டிய கரெக்டான வழியில செலுத்த வேண்டியது நம்ம எல்லாரோடைய வேலை சாமி. நாம அவரோட பாதையில சரியான முறையில் பயணம் பண்ணுவோம், நாம சரியான இலக்கை அடைவோம்.
ஹலோ சாமி, ஆத்மா வணக்கம். உலகத்தில் உள்ள ஐயாவுடைய சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் உலக பொதுமக்களுக்கும் ஐயாவுடைய சார்பாகவும் பிரம்மசூத்திர குழு சார்பாகவும் ஆத்மா வணக்கம். ஒரு சின்ன பாட்டு. நடனமிட்டு தலைக்கு தங்க கிரீடமிட்டு நெத்திக்கு திலகமிட்டு கண்ணுக்கிடை புரு மைகள் இட்டு கைக்கு தங்க வளையலிட்டு காலுக்கு தங்க கொலுசணிந்து நீ வருவாயோ நித்தமும் ஆனந்தமாய் நித்திய ஆனந்தரே எங்களுக்கெல்லாம் நீங்கள் அருள் புரிவாயோ. இது ஒரு ஏன்னு கேட்டினா இந்த பாட்டு ஐயாவுக்கு ரெண்டு வயசு தான் இப்போதைக்கு. அது ஒரு சின்ன குழந்தை. ஆனால் உடலில் தான் எழுபத்தி ஏழு வயசு, ஆனால் ஞானத்தில் ரெண்டு வயசு குழந்தை. அதனால் இந்த செல்ல குழந்தைக்கு இரு பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்த நாள். இது வந்து சமாதி நாள்னு சொல்லக்கூடாது, தெரியாதவங்க தான் சமாதி நாள்னு சொல்லுவாங்க. உண்மையான ஞானிக்கு இது பிறந்த நாள். ஏன்னு கேட்டினா அவங்கவுங்க கையால் எட்டு ஜான் உடம்பு, இந்த இடுப்பு கீழே தான் மூலாதாரம். இங்கே நாலு ஜான் கீழே இறக்கி விட்டுனா குழந்தை குட்டி பிறக்கும். இதே நாலு ஜான் எடுத்து மேலே புருவ மத்தியில் சேர்த்துங்களா ஞானம் கிடைக்கும். அவங்களாம் ஞான குழந்தை.
தன்னுடைய ஜீவனை சிவனா ஆக்கிய நாள், தன்னுடைய ஆன்மாவை பிரம்மத்தோடு கலந்த நாள், அந்த நாள் தான் குரு பூஜை. இந்த குரு பூஜைக்கு உலகத்தில் உள்ள பக்தர்கள், சீடர்கள், உலக பொதுமக்கள் அனைவரும் தவறாம வந்துருங்க. மறந்து இருந்து விடாதுங்க, இருந்தும் மறந்துடாதுங்க. இது ஐயாவுடைய சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.